இந்த ஓட்டுக்கானவர்கள் அல்ல, இந்த நாட்டுக்கானவர்கள். இந்த ஒரே ஒரு முறையாவது உங்களின் அன்பு செல்லப்பிள்ளை எங்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்கினை அளிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பல ஆண்டு காலமாக இந்த திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் உங்களுடைய வாக்கினை செலுத்தி உங்களுடைய தலைமுறையினர்களை வாழ வைக்க விடாமல் செய்வார்கள். இந்த ஒரே ஒரு முறை உங்களின் பொன்னான வாக்கினை எங்களுக்கு செலுத்தி எங்களை வெற்றி பெற செய்யுமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே நான் அதிகமாக பேச வரலான்னு இருந்தேன். ஒன்றே ஒன்று நான் சிம்பிளாக முடிச்சிருக்கேன். என்னன்னா, என் கூட பிறந்த ஒரு தங்கையாக நினச்சி இந்த பெண்ணை பார்த்தா எனக்கு ஒரு கண்ணிலேருந்தே அழுவலாம் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் ஒவ்வொரு பொண்ணும் ஒவ்வொரு பிள்ளைகளும் இருக்குது. இந்த நாட்டில் ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒவ்வொரு சுதந்திரம் இல்லை. ஏன் இல்லை? ஆட்சி முறை வந்து அவ்வளோ தரம் கட்ட போய் இருக்கு. நாங்க வந்தா, அதாவது எங்க அண்ணன் வந்தா, உங்களுக்கு பெண் பிள்ளைகளை தொட்டால் மரணத்தை தவிர வேற எதுவும் இல்லை. உங்களுக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. எங்கள் வீட்டு பிள்ளைகளை நீங்கள் தொட்டால் உங்களுக்கு மரணத்தை தவிர வேற எதுவும் இல்லை. அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.
உங்களுக்கும் வணக்கம். பெருசா பேசணும் தான், ஆனால் டைம் குறைவாக கொடுத்துருக்காங்க. கண்டாச்சிபுரத்தில் இன்று நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டம் போல் தெரிகிறது. நாம் ஏதோ அறிமுக கூட்டம் சின்னதாக ஏதோ முடிச்சிடலாம் தான் நினைச்சோம். அதுக்கே இங்கே இருக்காளி வந்து உட்காரத்துக்கு பத்தலை. இதை விட இன்னும் பெருசாக செய்வோம், இதை விட இன்னும் சிறப்பாக செய்வோம். நான் அண்ணங்க கிட்டேயோ தம்பிங்க கிட்டேயோ எதுவும் நான் கேட்க விரும்பலை. பொதுமக்கள்கிட்ட நீங்கள் இந்த திராவிட கழகத்துக்கும் மாறாக Bjp க்கோ இல்லை மற்ற கூட்டணி கட்சிக்கு நீங்கள் வாக்கு செலுத்தி எந்த ஒரு பயனும் பெற போகிறது கிடையாது. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் கொடுத்து பார்த்துட்டீங்க. Seeman தம்பிகளாகிய நாங்கள் உங்களுக்காக என்னை போன்ற சின்ன சின்ன பிள்ளைகள் சொந்த காசை போட்டு செலவு செய்து இதை போல மேடைகளை அமைத்து சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கிறோம். பொதுமக்களே, அண்ணன் எங்கள் மதிப்புக்குரிய களஞ்சியம் அவர்கள் நாடாளுமன்ற வேட்பாளராக நிற்கிறார் நம் விழுப்புரம் தொகுதியில்.
அவருக்கு வாக்கு செலுத்தி ஒரே ஒரு நம் Thirukovilur சட்டமன்றத்திலிருந்து சென்ற ஒரு புலியாக அண்ணன் கண்டிப்பாக களமாடுவார். ஆகவே களஞ்சியம் அண்ணன் அவர்களுக்கு வாக்கு செலுத்துமாறு அன்பான வேண்டுகோள். நன்றி. நாம் தமிழர்.
அண்ணன் உள்ளிட்ட அனைத்து உறவுகளுக்கும் முதல் வணக்கம். கொஞ்சம் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் மேடையை ஏற்றிருக்காங்க. பல நாள் கனவு. பேசுறதுக்கு 2 நிமிஷம் தான் கொடுத்தாங்க. சொன்ன வந்ததை சுருக்குன்னு சொல்லிட்டு நான் இறங்கிடுறேன். 10 வருஷம் காங்கிரஸ் ஆண்டுச்சு, 10 வருஷம் Bjp ஆண்டுச்சு. மக்களுடைய தலையில சுமத்தி, அதிகாரத்தை சுமத்தி பல வருஷமா இன்னைக்கு வரைக்கும் குடிக்க கூழ் இல்லை, கொப்பளிக்க பன்னீர் இல்லைன்ற கதையில தான் இந்த அதிகாரம் மிக பயங்கரமா பண்ணிட்டு இருக்கு. அத பல கட்சிகள் கூட்டணி இருந்தாலும் தனி ஒரு ஆளா அண்ணன் செந்தமிழ் Seeman பல பேரை எதிர்த்து தமிழ் தேசிய அரசியலை முன் வச்சு இன்னைக்கு அரசியல் பண்ணிட்டு வராரு. ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன், இந்த அதிகாரம் இருக்குல்ல, அதிகாரம் இந்த இடம், இந்த கண்டாச்சிபுரம் மண்ண சல்லடை சல்லடையா அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு எறியணும். பல போராட்டத்தை பண்ணணும். ஒரு கொடி ஏற்ற முடியல, பல கட்சி கொடிங்க பறக்குது, மழையில நின்று நாங்க போராடுறோம். ஒரு முறையா அனுமதி வாங்கி ஒரு கொடி ஏற்றுறதுக்கு இங்க அனுமதி இல்லை. ஆனா அரசு இங்க பண்ற இந்த ஆட்டத்தை முடிவுக்கு நாங்க கொண்டு வரோம். இன்னும் பல பேர் இந்த இடத்த பேசுறதுக்கு இருக்காங்க. முக்கியமா எங்க அண்ணன் களஞ்சியம், அவருக்கு இந்த இடம் தாங்கவே தாங்காது. ஏன்னா அவர் மிகப்பெரிய பேச்சாளர். நான் அவரை பேசுறதுக்காக இந்த 2 நிமிஷம் எனக்கு ஒதுக்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நன்றி. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நன்றி.
இந்த மீட்டிங்கில் நான் பேசுகிறேன். இது வரைக்கும் அனுபவம் கிடையாது. இந்த கட்சியில் இணைஞ்சதுக்கு முதல் காரணம் ஆட்சி முறை சரியில்லை. ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்தது, வெறி இருந்துகிட்டே இருந்தது. என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்குன்னு ஒரு தலைவர் இல்லாமல் இருக்கும்போது அண்ணன் Seeman ஸ்பீச்சை கேட்டு அவர் கூட இணைஞ்சு பயணிக்கலாம்னு முடிவு பண்ணேன். உண்மையாலுமே சொல்கிறேன், இவ்வளோ நாள் முட்டாளாக தான் இருந்தேன். அவர் ஸ்பீச்சை என்னைக்கு கேட்க ஆரம்பிச்சேனோ அன்னையிலேருந்து தான் தெரிஞ்சேன். உண்மையாக இருந்தால் யாராக வேணாலும் ஜெயிக்கலாம். அண்ணன் போராடிட்டு இருக்கிற சின்னத்துக்காக கண்டிப்பாக நமக்கு வெற்றி வரும். இந்த வாய்ப்புக்கு உதவி செஞ்ச எல்லாருக்கும் நன்றி.
தேசிய கட்சிகள் மடையர்களாகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மடையர்கள் என்னடா மடையன் சொல்றனே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் தப்பா நினைக்க வேண்டாம். மடையர்கள் என்றால் முன்னொரு காலத்துல நம்ம தமிழகத்துல மழை பெய்யும் போது அணையிலிருந்து நீரோட்டத்தை திசை திருப்பதற்காக மிகவும் சிரமப்பட்டார்கள். அதற்காக ஒரு சில நபர்களை தேர்ந்தெடுத்து மடை மாற்றம் செய்வதற்காக பயன்படுத்தப்பட்டார்கள். அவர்கள்தான் மடையர்கள். அதுபோன்று இங்கிருக்கின்ற திராவிட கட்சியாளர்களும் தேசிய கட்சியாளர்களும் மடையர்களாகவே மக்களை திசை திருப்பி மடையர்களாகவே இருக்கிறார்கள். மக்கள் அதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலிலே அனைவருக்கும் ஒரு சவுக்கடி அடிக்க வேண்டும். நன்றி. நாம் தமிழர்.
நன்றி. எதோட ஒப்பிட்டு பார்க்கறேன்னு கேட்டாக்கா, மகாபாரத போர்ல அபிமன்யுன்னு ஒருத்தர் இருந்தான். அந்த அபிமன்யுக்கு ஒரு இலக்கு நிர்ணயிக்கப்படுது, கௌரவர்களை அழிக்கணும்னு சொல்லிட்டு. ஒரு சக்கர வியூகம் இருக்குது, அதை உடைக்கணும். அதை சக்கர வியூகத்தை உடைக்கிற அந்த தந்திரம் வந்து அபிமன்யுக்கு மட்டும்தான் தெரியும். அவர் என்ன பண்றாரு, அந்த அபிமன்யு இடத்துல நான் எங்க அண்ணனை ஒப்பிட்டு பார்க்கிறேன், எங்க அண்ணன் Seeman ஐ ஒப்பிட்டு பார்க்கிறேன். அவர் என்ன பண்றாரு, அந்த சக்கர வியூகத்தை உடைச்சிட்டு உள்ள போறாரு. உள்ள போய் பார்த்தாக்கா அவங்க சின்ன ஐயா, பெரிய ஐயா, அண்ணன், ரத்தம், ரத்த சொந்தம். நான் சொல்றேன் ஐயாங்க, அபிமன்யுக்குள்ள ஐயாவை சொல்றேன் நான். அவங்க சித்தப்பா பெரியப்பா எல்லாம் உள்ள இருக்காங்க. உள்ள போய் பார்த்தாக்கா பின்னாடி வரவங்க வந்து ஒரு சாபத்தால வர முடியல. அவர் அபிமன்யுக்கு பின்னாடி வரவங்க. இப்ப அவருடைய ஆசிரியர் துரோணாச்சாரியர், துரோணாச்சாரியர் பையன் எல்லாம் இருக்காங்க, எல்லாம் சொந்தம் தான். ஆனா அடிக்கிறாங்க, அபிமன்யு கிட்ட ஒரு ஆயுதம் கூட இல்லை. அந்த மாதிரி நம்மளை என்னைய ரைடு போட்டு பார்க்கறான், சின்னத்தை புடுங்கி பார்க்கறான், எல்லாம் நிராயுத பாணியா நம்மளை நிப்பாட்டிட்டான். இப்ப கொண்டு வந்து நிராயுத பாணியா நின்னாலும் அபிமன்யு வந்து சும்மா விடல, அவன் தேர் சக்கரத்தை எடுத்து சண்டை போட்டான். அந்த மாதிரி எங்களை கையும் காலமா விட்டாலும் நாங்க இந்த பூமியில போடுற சண்டையை நிப்பாட்டவே மாட்டோம். இந்த சின்னத்தை புடுங்க, எங்க எண்ணத்தை நீங்க புடுங்கவே முடியாது எக்காரணத்து கொண்டும். அதனால பொதுமக்களுக்கு என் உறவுகளுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள் என்னன்னு கேட்டாக்கா, இந்த மண்ணுல பாஜகவுக்கு ஒரு அச்சம் வரணும்னு கேட்டாக்கா அது சத்தியமா சொல்றேன், நாம் தமிழர் வெல்லணும். இன்னைக்கு 39 எம்பி இருந்து இந்த Dmk எல்லாம் கிழிச்சிருச்சு, எதுவுமே பண்ணல. ஆனா எங்களை 10 பேர் அந்த நாடாளுமன்றத்தை விட்டு பாரு, சும்மா ஆத்துக்கரையில பூந்த புளிய போல அலசுவாங்க, புள்ள பூந்து.
இதை தயவு செய்து என் மக்கள் ஏற்றுக்கொண்டு எங்களை தயவு செய்து ஒரு 10 பேரை உள்ள அனுப்பு. ஒரு 10 பேரில் எங்க அண்ணனும் ஒரு ஆளா இருக்கணும், எங்க அண்ணன் மு.களஞ்சியமும் ஒரு ஆளா இருக்கணும். எங்களை இதை மட்டும் செஞ்சு பாருங்க. இங்க இருக்கிற ஆளுற Dmk வுக்கும் சரி, அங்க இருக்கிற அந்த பாஜக இன்னைக்கே கதி கலங்கிட்டான். அவனுக்கு வயித்தால போகுது அண்ணாமலைக்கு. அண்ணாமலை ஒண்ணுங்க பிடுங்க முடியாது, ஒரு மயிலுங்க கிழிக்க முடியாது. அதெல்லாம் சொல்றேன், தயவு செய்து உங்க வாக்க எங்களுக்கு என்ன சின்னன்னு இன்னும் தெரியல. நாங்க துரோகத்தால் வீழ்த்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா எத்தனை துரோகம் செஞ்சாலும் நாங்க மறுபடியும் மறுபடியும் மீண்டும் துளுத்து எழுந்துதான் இருப்போம். அதனால எங்களுக்கு கொடுக்கப்படுற சின்னத்துல தயவு செய்து உங்களோட பொன்னான வாக்கை செலுத்தி எங்களை கரத்தை உறுதிப்படுத்தி பாஜகவுக்கும் Dmk வுக்கும் ஒரு அச்சத்தை உண்டு பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர். நன்றி, நன்றி.
ரூபாய் காசுக்கும் ஒரு பிரியாணிக்கும் தன்னுடைய மானத்தை அடமானம் வைக்காம இனமானத்திற்காக இங்கே கூடியிருக்கக்கூடிய புரட்சியால் இப்பூ உலகை வெல்ல முடியும் என்ற நம்பிக்கையோடு சேர்ந்திருக்கக்கூடிய அண்ணன் Seeman இன் தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் எனது புரட்சி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகாரம் மிக வலிமையானது, மிகச்சிறந்த தலைப்பு. ஏன் அதிகாரம் மிக வலிமையானது என்றால் 7.1% வாக்குகளை பெற்ற பிறகும் சின்னத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எங்கள் இடத்துல அதிகாரம் இல்லை. நீங்க எத்தனையோ கட்சிகளை கேள்விப்பட்டிருப்பீங்க, கொள்கை இல்லாம, கோட்பாடு இல்லாம, தத்துவம் இல்லாம ஒரு கட்சி கூட இருந்திருக்கும். 40 வேட்பாளர் கூட இல்லாத ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு தான் இப்ப விவசாய சின்னம் சென்றிருக்கு. அதுக்கு கூட்டணிக்கு ஒரு கட்சி, திராவிட தெலுங்கு தேசம் கட்சி. நல்லா கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் பொதுமக்கள். இதே நிலைமையை ஆந்திராவிலோ கர்நாடகாவிலோ தெலுங்கானாவிலோ அங்க செய்ய முடியுமா? அங்க போய் ஒரு நாம் தமிழர் கட்சி தெலுங்கர்களை எதிர்த்து நடைபெற முடியுமா? தமிழ்நாட்டில் செய்ய முடியும். தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட அநீதி நடக்கும். நாம் தமிழரை வீழ்த்த வேண்டும் என்று பாஜகவும் திமுகவும் கைகோர்த்து நடைபோடும். இது வேற யாரும் செஞ்ச வேலை இல்ல. ஆளுகின்ற அரசு நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்காக போட்ட திட்டம். ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு ட்ரெண்டிங் இந்திய அளவுல Seeman இன் சின்னம் என்ன, எங்க திரும்பினாலும் சூரட்டி அதுதான், Seeman இன் சின்னம் என்ன. சின்னம் வராததையே இந்திய அளவுல ட்ரெண்டிங் செஞ்ச எங்களுக்கு சின்னம் வந்ததுன்னா அடுத்த அரை மணி நேரத்தில் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க முடியும். அந்த தெம்பும் திராணியும் நாம் தமிழர் கட்சி இடத்துல இருக்கு.
எதற்காக அதிகாரம் வேண்டும்? நல்லா சிந்திச்சு பாருங்க. பாஜகவிற்கும் திமுகவிற்கும் பெரிய அளவுல வேறுபாடுலாம் இல்ல. இப்ப மோடி அறிவிச்சிருக்காரு சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம். எதுக்காக அப்படின்னு கேட்டா மகளிர் தினம் வருதான். இந்த 9 ஆண்டு காலமா மகளிர் தினம் வரவே இல்லையா? இந்த ஆண்டு மட்டும்தான் வருதா? ஏன்னா இந்த ஆண்டு மகளிர் தினத்தோடு சேர்ந்து தேர்தலும் வருது. அதிகாரத்தை பிடிப்பதற்காக அவர்கள் எவ்வளவு விலை வேணாலும் கொடுப்பார்கள். திமுக அதே மாதிரிதான் ஆட்சிக்கு வந்து 2.5 ஆண்டு காலமா கேள்வி மேல கேள்வி கேட்கிறாங்க. எங்க இந்த மகளிர் உரிமை தொகையை கொடுக்கவே இல்லையே அப்படின்னு. தேர்தல் வருகின்ற 6 மாதத்திற்கு முன்பு கொடுக்குது மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய். இதுதான் மகளிருக்கு வழங்கக்கூடிய அதிகாரமா? நல்லா சிந்திச்சு பாருங்க. அதிகாரம் என்பது சட்டங்களை இயற்றக்கூடிய இடங்களிலும் திட்டங்களை வகுக்கக்கூடிய இடங்களிலும் பெண்கள் இருக்கணும். அப்படி இருந்தால் இப்படிப்பட்ட அநீதி நடக்காது. இப்படிப்பட்ட சின்ன சின்ன பிஞ்சுகள் கொலை செய்யப்பட மாட்டாது. ஒரு பெண் அந்த சட்டத்தை எழுதும் போதுதான் அவர்கள் தங்களுக்கான வலிகளையும் வேதனைகளையும் நிவர்த்தி செய்ய முடியும். அதற்குத்தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் 20 ஆண் வேட்பாளர், 20 பெண் வேட்பாளர். இந்தியாவிலே ஒரு கட்சியும் செய்யல இது வரைக்கும். ஆணும் பெண்ணும் சமம் இல்ல, ஆணுக்கு பெண் சமம். நீங்க நல்லா சிந்திச்சு பார்க்கணும். ஆணை விட பெண் வலிமையானவள் என்பதை அண்ணன் Seeman அவர்கள் தலைவர் பிரபாகரன் வழியிலே நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். நல்லா சிந்திச்சு பாருங்க. ஏன் அதிகாரம் நல்லவர்கள் கையில் வேணும்? தீயவர்கள் கையில இருந்ததுன்னா அதிகாரம் நம்மை அழிக்கும். என் அண்ணன் Seeman போன்ற இந்த மண் மீதும் இந்த வளங்கள் மீதும் அக்கறை உள்ள ஒருவரிடம் இருந்தால் அந்த அதிகாரம் மக்களை காக்கும். அந்த அண்ணன் சீமானின் உருவாக இங்கே களமாடி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அண்ணன் களஞ்சியம் அவர்களுக்கு உங்களது வாக்குகளை செலுத்தி சின்னம் எதுவாயினும் உங்கள் நல்ல எண்ணத்தை கொண்டு எங்கள் அண்ணனை வெற்றி பெற செய்து நாடாளுமன்றத்தில் தமிழர்களின் பிரச்சனையை ஓங்கி குரல் எழுப்ப ஒரு வாய்ப்பளிக்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. நாம் தமிழர்.
நன்றி, நன்றிண்ணா. அடுத்து.
இங்கே கூடியிருக்கிற பொதுமக்கள் மற்றும் கட்சி உறுப்பினர்கள், உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என்னை நிறைய பேர் வந்து ஒரு சில கேள்விகள் எழுப்பலாம். என்னடா நாம் தமிழர் கட்சியில் இளைஞர்களாகவே இருக்கிறாங்க எல்லாரும், ஏன் இளைஞர்களாக ஒன்று கூடுறாங்க, எதனால் அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கலாம். அதுக்கான ஒரு சில விளக்கங்களை மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்ன அப்படின்னா, இந்த மாதம் நடந்த நிகழ்வுகளை மட்டும் சொல்கிறேன். இந்த மாதம் 1ஆம் தேதி, சரியாக மார்ச் 1ஆம் தேதி ஒரு உலகம் நாடுகள் முழுமைக்கும் தரைவழி பயணமா 1.5 லட்சம் கிலோமீட்டருக்கு மேல பயணிச்சு வந்த பெர்னாண்டா அப்படிங்கிற ஒரு பெல்ஜியத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை தன் கணவர் இருக்கும் பொழுது நம்ம வட மாநிலத்தில் அவங்கள அழைச்சிட்டு போய் பாலியல் வன்புணர்வு செஞ்சு சித்திரவதை செஞ்சிருக்காங்க. அந்த செய்தி என்னடா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கும்போது பாண்டியில என் பொண்ணு வயசை விட கம்மி தான் அந்த குழந்தைக்கு, என் குழந்தை வயசை விட கம்மி. அந்த குழந்தைய பெண்மைனா என்னன்னே தெரியாது. அப்படி ஒரு குழந்தைய கூட்டிட்டு போய் 6 நாய்கள் சேர்ந்து கற்பழிச்சு கொலை பண்ணி அந்த குழந்தைய சாக்கடையில கோணியில கட்டி போற அளவுக்கு கொடூரமான செய்தி. இந்த செய்தியை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது மதுராந்தகத்தில் ஒரு செய்தி என்னடா அப்படின்னு பார்த்தா 5 வயசு குழந்தைக்கு 2 நாய்கள், 2 ஆசிரியர் நாய்கள் என்ன பண்ணிருக்கான், பாலியல் தொல்லை கொடுத்துருக்கிறான். அந்த செய்தி கேட்டு முடிக்கிறது முன்னாடி திருநெல்வேலி மாவட்டத்தில் புளியங்குடிங்கிற ஊர்ல ஒயின் ஷாப்ல வேலை செய்யற காட்டு ராஜான்ற கம்மநாட்டி 4-5 குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்கிறான். இப்ப ஏன் நாங்க இளைஞர்களா நாம் தமிழர் கட்சியை சேரோம், ஏன் நாம் தமிழர் கட்சி நாங்க வந்து தலை சிறந்த கட்சி இங்க மாத்தணும், எதுக்கு எங்க நாம் தமிழருடைய ஆட்சி வரணும், எங்க அண்ணன் Seeman அதிகாரத்துக்கு வரணும் ஏன் நினைக்கிறோம்? ஏன்னா இதை மோடி கண்டுக்க மாட்டான். ஏன் கண்டுக்க மாட்டான்? 2014ஆம் ஆண்டு அவன் ஆட்சி எடுத்ததுக்கு அப்புறம் 2015ஆம் ஆண்டு வட மாவட்டத்துல வட மாநிலங்கள்ல என்ன பண்றான், பெண்களை நிர்வாணப்படுத்தி ஓட விடுறான், பெண்களை நிர்வாணப்படுத்தி அடிக்கிறான். இப்ப சமீபத்துல மணிப்பூர் கலவரத்துல பெண்களை நிர்வாணப்படுத்தி அடிச்சான். இதுக்கெல்லாம் ஏதாவது குரல் கொடுத்துருக்கானா? இல்ல தமிழ்நாட்டில் நடக்கிற பாலியல் ஏதாவது குரல் கொடுத்துருக்கானா? நம்ம பொள்ளாச்சியில நடந்த பிரச்சனை இது வரைக்கும் தீர்வு கிடையாது. ஏதோ அதை பத்தி ஏதாவது பேசியிருக்கானா? எதை பத்தியும் பேச மாட்டான். இவன் பேசுறதுலாம் என்னவா இருக்கும்? பசுமாடு, ஜெய் ஸ்ரீராம் கோஷம், பாகிஸ்தான் பக்கத்து நாடு, இவ்வளவுதான் இவனுக்கு தெரிஞ்சது. அடுத்து என்ன பண்ணுவான்னா, வட மாவட்டத்தில் வட மாநிலங்கள்ல இருக்கிற வரைக்கும் என்ன சொல்லுவான், மாட்டுக்கறியை சாப்பிட்டா வெட்டுவோம், மாட்டுக்கறி சாப்பிட்டா அடிப்போம். அப்படியே நாய் கேரளாவுக்கு போவான். நாய் கேரளாவுக்கு போச்சுன்னா என்ன சொன்னா, மாட்டுக்கறியை சிறந்த உணவா நம்ம கொடுப்போம் அப்படின்பா. இங்க ஒரு பேச்சு, அங்க ஒரு பேச்சு, ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்ன்ற மாதிரி தான் இவனுங்க பேசுறது. ஒரு நிலையா பேசவும் தெரியாது, ஒரு நாட்டை எப்படி நல்வழிப்படுத்தணும்னு தெரியாது, எந்த கொள்கை கோட்பாடுமே இல்லாம இந்த மதத்தை மட்டுமே வச்சு சாதி அரசியல் செய்யக்கூடிய ஒரு ஈன பிரிவினா அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். இப்ப நான் இன்னொன்னு சொல்லிக்கிறேன், நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தை முடக்கிட்டா இங்க தம்பிங்க முடங்கிடுவாங்க, சின்னத்தை புடிங்கிட்டா நான் எல்லாத்தையும் பிடிங்க, சின்னத்தை மட்டும்தான் ராஜா புடுங்க முடியும், வேற ஒன்னையும் பண்ணவே முடியாது, வேற ஒன்றுத்தையும் முடியாது. என் சின்னத்தை மட்டும்தான் பிடுங்க முடியும். ஆனா இந்த மாதிரி நிறைய இருக்கு. இங்க என்ன பண்ணுவான், நம்ம மாவட்டத்தில் ஒரு பெரிய குடும்பம் ஒன்று இருக்கு. விழுப்புரம் மாவட்டத்தில் பொதுவாகவே ஒரு பெரிய குடும்பம் இருக்கு. இங்க வந்து அதிமுக திமுக அவங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு ஒரு குடும்பம் இருக்கு. இவன் என்ன பண்ணுவான், அதிமுக திமுக என்ன பண்ணுவான்னா, ஒருத்தன் ஆத்துல மணல் அள்ளிட்டு இருப்பான், இன்னொருத்தன் பக்கத்து ஊருக்கு போய் ஆத்துல மணல் அள்ளிட்டு இருப்பான். Admk ஒரு ஊரை தத்து எடுத்துப்பான், திமுக ஒரு ஊரை தத்து எடுத்துப்பான். இப்படி ஆத்துல மணல் அள்ளி மணல் அள்ளி அந்த மண்ணை மலடாக்குற உங்களுக்கு உங்க அடுத்த சந்ததிகளுக்கு வழி கொடுக்க முடியாத ஒரு கட்சிகளுக்கு தான் நீங்க தொடர்ச்சியா ஓட்டு வாக்கு செலுத்தி அவங்களை வெற்றி பெற வைக்கிறீங்க. இன்னும் தொடர்ச்சியாக சேர்ந்தீங்கன்னா நீங்க வாழலாம், உங்க பிள்ளைகள் வாழ முடியாது, உங்க பேர பிள்ளைகள் வாழ முடியாது. இங்க அதிகபட்சம் வாழ்ற சந்ததியே சமுதாயமே நாமளா மட்டும்தான் இருப்போம். இப்ப இருக்கக்கூடிய சந்ததிகளா மட்டும்தான் இருப்போம். நமக்கு பின்னாடியே நம்ம சந்ததிகள் வளரணும் வாழணும் அப்படின்னா நாம நாம் தமிழ் கட்சிக்கு வாக்களிக்கணும். இல்லை அப்படின்னா இந்த கட்சிகளுக்கெல்லாம் வாக்கு செலுத்திட்டு வரோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்து நாமளே சுடுகாட்டில் போய் படுத்துறது சமம். திராவிட கட்சிகளுக்கும் பாசிச கட்சிகளுக்கும் வாக்களிச்சோம்னா வாக்களிச்சுட்டு நேரா நம்ம சுடுகாட்டுக்கு போய் படுத்துக்கலாம். ஏன்னா அடுத்த 5 ஆண்டு தாங்காது ராஜா, தாங்கவே தாங்காது. ஆல்ரெடி அவன் 10 ஆண்டு ஆண்டுதான், இவன் 10 ஆண்டு ஆண்டுதான், 10 ஆண்டு நம்ம எல்லாத்தையும் பாதாள குழியில போட்டு புதைச்சிட்டான். இதுக்கு மேலேயும் இது பண்ண முடியாது, இதுக்கு மேலே பொறுத்துக்க முடியாது. அதனால உங்களுடைய காலம் அடிச்சிருக்கிற கடைசி வாய்ப்பாக நாம் தமிழர் கட்சியை நினைச்சு எங்கள் அருமை அண்ணன் இயக்குனர் களஞ்சியம் அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்தி விழுப்புரத்தில் நாடாளுமன்றத்தில் சண்டை செய்வதற்காக விழுப்புரத்திலிருந்து ஒரு வேட்பாளரை நாங்கள் அனுப்பி வைப்போம் அப்படிங்கிற எண்ணத்தோடு அண்ணனுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி, நன்றிண்ணா.